அருட்பெரும் ஷோ. அமாவாசைக்கு தர்ப்பண வழிபாடு அப்பா அம்மா இருக்கிறவங்க செய்யலாமா கூடாதா? நிறைய பேர் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க, நான் செய்யலாமா, இல்லை ஒருத்தர் மட்டும் இறந்துட்டாங்க, நான் ஒரு பெண் பிள்ளையா இருக்கிறேன் செய்யலாமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எல்லாத்துக்குமே இருக்கும். ஒன்று விஷயம் தெரிஞ்சுக்குங்க, நம்ம கூட இருந்தவங்க இப்போ நம்ம இல்லை, அவங்கள நினைவு கூறுகிறோம் அப்படின்னு நினைச்சு அவர்களுக்காக சூட்சமமாக உணவு தருவதும் அவர்களோட புண்ணியத்தை பெறுவதற்காக பூஜைகள் செய்வதும் தான தர்மங்களை செய்வது தான் அமாவாசை வழிபாடு. அதனால இதை இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்ட்டு இல்லை. உண்மையை சொன்னோம்னா அமாவாசையை வழிபாடு அப்படிங்கிறது குடுப்பனை இருப்பவர்கள் மட்டும்தான் செய்ய முடியும். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனை இருக்குது, தொடர்ந்து உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கு, தொடர்ந்து உங்களால் எதையுமே செய்ய முடியல அப்படின்னா உண்மையா உங்களோட முன்னோர்கள் ஆசிகள், பித்திருக்களின் ஆசிகள் உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். ஸோ நீங்க இந்த மாதிரி வழிபாடுகள் செய்வதன் மூலமாகவே பித்திருக்களின் பார்வை உங்கள் மீது விலக ஆரம்பிக்கும். அதன் மூலமாக புண்ணிய காரியங்களை செய்ய ஆரம்பிப்பீர்கள். அதன் மூலமாக நீங்க செய்யக்கூடிய வாழக்கூடிய வாழ்க்கையில செல்வ செழிப்புகள் அபரீதமாக பெருகும். ஆதலால் அனைவருமே பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அல்லது அப்பா இருந்து அம்மா இல்லை, அம்மா இருந்து அப்பா இல்லை அப்படின்னாலும் சரி, அல்லது யாருமே இல்லை அப்படின்னாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதையே செய்யலாம். மாற்று மதத்தார்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஸோ ஆதலால் அமாவாசை என்று அனைவரும் தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைத்து வழிபாடுகளை செய்யுங்கள். ஆண்டுக்கு பனிரெண்டு அமாவாசையில மூன்று சக்தி மிக்க அமாவாசை Aadi Ammavasai, தை அமாவாசை, மாகாளய அமாவாசை. Aadi Ammavasai ஆகஸ்ட் நான்காம் தேதி வருகிறது. இப்ப வந்து சனி வக்ரத்தில் இருக்கும்போது அமாவாசை வழிபாடுகள் செய்வது ஒரு பெரிய பலனை ஏற்படுத்தி தரும். நம்ம குபேர பீடம் சார்பாக ஆகஸ்ட் நான்காம் தேதி அமாவாசை என்று ராமேஸ்வரத்துல Aadi Ammavasai சிறப்பு திலாஹோமம், மோட்ச தீபம், மூலிகை யாகம், அதற்கப்புறம் கூட்டு பிரார்த்தனை, அதற்கப்புறம் சிறப்பு அன்னதானமும் செய்யறோம். உங்க பேரையும் இதற்கு பதிவு செய்யுங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க நேராகவும் வாங்க, தங்குற வசதி எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த நிகழ்வு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையாகவும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்களை அனுப்பி விடுகின்றோம், கலந்து கொள்ளுங்கள். முன்னோர்களின் அருள் இருந்தாலே அத்தனையும் கைகூடும். உங்களுக்கு கைகூட வேண்டும் என்பதற்காக நான் இதை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. நன்றிகள் கோடி.